நம்ம இலக்கியா சீரியல் நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இலக்கியா சீரியலில் வரப்போகிற எபிசோடில் நம்ம இலக்கியாவை மாட்ட வைக்கணும், நம்ம இலக்கியாவை ஜெயிலில் தள்ளணும் அப்படின்னு யாரெல்லாம் சதி பண்ணாங்களோ அவங்கள ஒருத்தரை கூட நம்ம கௌதம் சார் சும்மா விட போகிறது கிடையாது. ஏன்னா நம்ம கௌதம் சாருக்கு அந்த ஜட்ஜம்மா ஒரு வாரம் டைம் கொடுத்துருக்காங்க. அந்த ஒரு வாரத்தில் எல்லாத்தையும் ஆதாரத்தோட கண்டுபிடிச்சி வரப்போகிற எபிசோடில் நம்ம கௌதம் சார் பையனுக்கு எல்லாரையும் கோர்ட்டோடைய கூண்டில் வந்து நிற்க வைக்க போகிறாங்க. பார்க்கவே செமையாக இருக்க போகுது. இதில் மெயின் அக்யூஸ்ட் யார் அப்படின்னா இந்த பைரவியும் இந்த அஞ்சலியும் தான். இந்த பைரவியும் அந்த அஞ்சலியும் ஏற்கனவே பண்ணியிருக்கிற சதிக்கான ஆதாரம் நம்ம கௌதம் சார்கிட்ட இருக்கு. வரப்போகிற எபிசோடில் இந்த SSK, இந்த பைரவி, இந்த அஞ்சலி எல்லாரும் வசமாக வந்து சிக்க போகிறாங்க. பார்க்கவே செமையாக இருக்க போகுது. இவங்களுக்கெல்லாம் எத்தனை வருஷம் ஜெயில் தண்டனை கிடைச்சா சந்தோஷப்படுவீங்க அப்படின்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சுக்கோங்க. வரப்போகிற எபிசோடில் பல சுவாரஸ்யங்களை காத்திருக்கு. அதை பார்த்து தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணி நம்ம சேனலை வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்கிற பெல் ஐக்கானை தட்டி ஆளில் போட்டுக்கோங்க. இப்போ நம்ம கௌதம் சாருக்கு இந்த ஒரு வாரம் டைம் கிடைச்சிருக்கு. கண்டிப்பாக இந்த ஒரு வாரத்தில் எப்படியாச்சும் நம்ம இலக்கியாவுக்கு சாதகமாக ஆதாரத்தை வந்து கண்டுபிடிக்கணும். இல்லை அப்படின்னா கோர்ட்டில் பதினக்க தீர்ப்பு கொடுத்துருவாங்க. ஏற்கனவே நம்ம கௌதம் சாரும் நம்ம இலக்கியாவும் கோர்ட்டில் பதினக்க ஒரு விஷயத்தில் மாட்டிக்கிட்டாங்க. அதாவது இந்த அஞ்சலி கர்ப்பமாக இல்லை அப்படின்னு நம்ம இலக்கியா அடித்து பேசினாங்க. ஆனால் கடைசியில் செக் பண்ணி பார்க்கும்போது இந்த SSK பண்ண சதியால் இந்த அஞ்சலி கர்ப்பமாக தான் இருக்காங்க அப்படின்னு கோர்ட்டில் பதினக்க நிரூபணம் ஆயிடுச்சு. எப்படியோ ஒரு வழியை நம்ம கௌதம் சார் பதினக்க இந்த இன்ஸ்பெக்டரும் இந்த பைரவி எல்லாம் பண்ண சரியை பதினக்கு ஆதாரத்தோட காட்டினதால இப்போ நம்ம கௌதம் சாருக்கு இந்த ஒரு வாரம் வந்து டைம் கிடைச்சிருக்கு. நம்ம கௌதம் சாருடைய வாதம் கண்டிப்பாக எல்லாருக்குமே வந்து பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நம்ம ரோஜா சீரியலில் எப்படி நம்ம அர்ஜுன் சார் வாதாடினாங்களோ அதே மாதிரி தான் நம்ம கௌதம் சாரும் பையனுக்கு இந்த சீரியலில் ரொம்ப அழகாக பையனுக்கு வாதாடுறாங்க. பேசாமல் நம்ம கௌதம் சார் இந்த சீரியலில் லாயராகவே காட்டியிருக்கலாம். அந்த அளவுக்கு சூப்பராக வாதாடுறாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ வரப்போகிற எபிசோடில் மட்டும் கண்டிப்பாக நம்ம கௌதம் சார் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா ஆரம்பத்துலேருந்து எல்லா விஷயத்தையும் வந்து ஒவ்வொரு விஷயமே பையனுக்கு கண்டுபிடிக்க போகிறாங்க. இப்போ நம்ம இலக்கிய இந்த அஞ்சலிக்கு இளநீரில் மயக்க மருந்தை கொடுத்து ஒரு ஹாஸ்பிட்டலில் கூட்டிகிட்டு போனாங்க இல்லையா, அந்த ஹாஸ்பிட்டலில் என்ன நடந்துச்சு, அந்த டாக்டரை போயிட்டு இந்த பைரவியும் இந்த அஞ்சலியும் மிரட்டி நம்ம கௌதம் சார்கிட்ட வந்து பேச வச்சாங்க இல்லையா, அந்த டாக்டர் கிட்ட போயிட்டு நம்ம கௌதம் சார் பையனுக்கு உங்களை மிரட்டினாங்க இல்லையா, அது உண்மை அப்படின்னு ஒத்துக்கோங்க, இலக்கியாவுக்கு இந்த அஞ்சலி கர்ப்பமாக இல்லை அப்படின்னு உங்களுக்கே வந்து தெரியும். அப்படி இருக்கும்போது இந்த அஞ்சலிக்கு நீங்கள் ஏன் கர்ப்பமாக இருக்கிறதா சொல்லி ரிப்போர்ட் கொடுத்தீங்க, அதுக்கான உண்மையெல்லாம் நீங்கள் வந்து கோர்ட்டில் சொல்லுங்கள் அப்படின்னு மாதிரி நம்ம கௌதம் சார் வந்து சொல்லி கேட்கும்போது அந்த டாக்டர் பையனுக்கு என்னால் முடியவே முடியாது, அதுவும் இந்த பைரவியும் இந்த அஞ்சலியும் மோசமானவங்க, அவங்களுக்கு எதிராக நான் சாட்சி சொல்லவே மாட்டேன் அப்படின்னு அந்த டாக்டர் பையனுக்கு பயந்துக்கிட்டே நம்ம கௌதம் சார்கிட்ட பார்த்தீங்கன்னாக்க சொல்லிடுறாங்க. அதே சமயத்தில் நீங்கள் எழுந்து போங்க அப்படின்னு மாதிரி சொல்லிடுறாங்க. நம்ம கௌதம் சாரும் பையனுக்கு அங்கேருந்து கிளம்பி வரும்போது தான் அந்த ஹாஸ்பிட்டலில் பார்த்தீங்கன்னாக்க சிசிடிவி கேமரா இருக்கிறத நம்ம கௌதம் சார் பையனுக்கு கண்டுபிடிக்கிறாங்க. அதனால் அந்த சிசிடிவியோடைய கண்ட்ரோல் ரூமுக்கு நம்ம கௌதம் சார் பையனுக்கு யாருக்கும் தெரியாமல் போயிட்டு அந்த சிசிடிவி கண்ட்ரோல் ரூமில் இந்த பைரவியும் இந்த அஞ்சலியும் போன டைமில் பையனுக்கு பார்க்குறாங்க. அவங்க போயிட்டு அந்த டாக்டரை மிரட்டினது அப்படியே வந்து ரெக்கார்ட் ஆயிருக்கு. அதை வரப்போகிற எபிசோடில் நம்ம கௌதம் சார் பையனுக்கு எடுத்துகிட்டு வர்றது மட்டும் இல்லாமல் அந்த ஆதாரத்தை வச்சு தான் வரப்போகிற எபிசோடில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த அஞ்சலியும் இந்த பைரவியும் நம்ம இலக்கியாவை மாட்ட வைக்க என்னவெல்லாம் சரி பண்ணியிருக்காங்க அப்படின்னு நம்ம கௌதம் சார் பையனுக்கு நிரூபிக்க போகிறாங்க. பார்க்கவே செமையாக இருக்க போகுது. அதே சமயத்தில் இந்த SSK இப்போ கடைசியாக சதி பண்ணாங்க இல்லையா, அதையும் நம்ம கௌதம் சார் வந்து கண்டுபிடிச்சி இந்த SSKவுக்கு ஜெயில் தண்டனை வாங்கி கொடுத்தா ரொம்பவே வந்து நல்லாயிருக்கும். வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்து வரப்போகிற எபிசோடில் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு. Thanks for வாட்சிங் கைஸ்.